வணக்கம் உறவுகளே, நீங்கள் தலைப்பிலே பார்த்துருப்பீங்க, வால்பாறை குழந்தை வேலப்பரை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இன்னைக்கு கோயிலுக்கு போகிற முன்னாடியே இங்கே பாருங்கள், இந்த அழகை காட்டணும்னு உங்களுக்கு ஒரு பதிவு எழுத்தேன். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வயக்காடுக்கு அம்புடி சண்டை விடுவாங்க, வரப்பு கூடி இருக்கு இதுன்னு. இது வந்து அந்த பஞ்சாயத்தே இல்லை. பத்தடி கழிச்சு அப்படியே கீழே போயிடும், தண்ணி நிற்காது. நல்லா பீட்ரூட்டு கேரட்டு அந்த மாதிரி போ விளைவிக்கலாம். இதாங்க வால்பாறை. அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உள்ளே போகிற போகிறோம், அங்கே தான் முருகன் கோயில் உள்ளே இருக்குது. இதுதான் அதுக்கான பாதை. நம்ம போன நேரம் ரொம்ப டிராஃபிக்குங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ரொம்ப சிரமம். அதனால் முன்னாடி பாதையில் போகாமல் பேக் வழியில் போகலாம் அப்படின்ட்டு பின்னாடி பாதையில் போய் வண்டியை நிப்பாட்டினா நிப்பாட்டிட்டு சாமியை கும்பிடலான்ட்டு வந்தோம். இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, முருகன் வந்து குழந்தை வடிவில் இங்கே அருள் பாலிக்கிறாரு. அதுபோக அந்த மூலவரானது வந்து போகர் கையால் செய்யப்பட்ட ஒரு நவபாசான சிலை. ஆக்சுவலாக இதுதான் முதல் செஞ்சுருக்காரு முருகன் கோயில். பழனி முருகனை செய்யறதுக்கு முன்னாடி அந்த சிலை வந்து இங்கே தான் செஞ்சுருக்காரு. இதாங்க மெயின் கேட்டு. இந்த தெரியுது பாருங்க ஆப்போசிட்டில், இதான் மெயின் கேட்டு. ஆக்சுவலாக உள்ளே வர்றது. இன்னைக்கு வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாக வந்து free tick free darshan ticket. அங்கே இருந்த மரத்தை பார்த்துடலாம். மரத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பழமையான மரம்னு. அப்பப்போ அரைக்கி விட்ருக்காங்க, அப்பப்போ காற்றுல விழுந்திருக்கு. இங்கே கிளைமேட் பார்த்தீங்கன்னா வெயில் சுட்டு புழக்கம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கூல ஜில்லுன்னு ஆயிரும். அந்த மாதிரியான கிளைமேட்டு இங்கே இருக்குது. இது வந்து பேமெண்ட்டு. சரி இந்த சைடு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு நூறுரூவாய்க்கு டிக்கெட் எடுத்துக்கிட்டு அப்படியே லைனில் நின்றுட்டேன். நின்றுட்டு முருகனை தரிசனம் பண்ணணுன்றதுக்காக அப்படியே வெயிட் பண்ணோம். ஆக்சுவலாக இதுதான் மெயின். இந்த இருக்குது பார்த்தீங்களா, பலிபீடம் எல்லாமே இருக்குது. இந்த இந்த வழியாக தான் போய் முருகனை பார்க்கணும். ஆனால் கமர்ஷியலாக ஐட்டமே இப்போ எல்லாமே. அதனால் இந்த சைடு வழியாக பேமெண்ட்டு வேன்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஒரு பீஸ்ஃபுல்லான கோயிலுங்க. போயினா நல்லா உட்காந்துக்கலாம். நல்லா ஒரு டைல்ஸ் பதிச்சு நீட்டாக வச்சுருக்காங்க. வால்பாறை நிர்வாகத்துக்கு நன்றி சொல்லணும். முத இங்கேருந்து பார்த்தாலே சூப்பராக இருக்குங்க கிளைமேட்டு. இங்கே வந்து உட்காந்துருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். முருகன் என்னோட முப்பாட்ட முருகன், அவரை தரிசிக்க வந்ததில் ரொம்ப சந்தோஷம். அப்படியே வாங்க, இதாங்க மே என்ட்ரன்ஸு, அந்த நூறுரூவா டிக்கெட்டோட என்ட்ரன்ஸு.
வாழைத்தார் தோரணம் கட்டி உள்ளே வரவேற்கிறாங்க. ஆக்சுவலாக இதுதான் எக்ஸிட்டு. நான் நூறுரூவா டோக்கனுக்கு இதுதான் என்ட்ரி. பராசக்தி வரல முருகன் இருக்கார் பாருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா போகரோட ஃபோட்டோஸ் இருக்கு. இவர் தான் போகர். முதல் சிலையை இங்கே தான் செஞ்சு நிறுவியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் திருப்தி ஆகலைன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கமலையில் போய் உட்காந்து அந்த நவபாசன சிலையை செஞ்சிருக்காரு. செஞ்சுட்டு அங்கேயே பழனியிலே வந்து ஜீவசமாதி அடைஞ்சிடறாரு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பழனி கொஞ்சம் தூரம் தான். இது ஒரு முகடுனா அது ஒரு முகடு, அவ்வளோதான். இது மலை, அது குன்று, அவ்வளோதாங்க வித்தியாசம். ஒரு வழியாக முருகனை கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தோம். வெளிப்பிரகாரத்தையும் நம்ம சுற்றி பாட்டணும் அப்படின்றதுக்காக அப்படியே வாங்க போவோம். இதான் நம்ம வந்த வழி. அப்படியே வந்து சுற்றுவோம் ஒரு சுற்று. ஒரு மூணு ஆலயங்கள் இருக்குது. விநாயகருக்கு, சிவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஆலயங்கள் இருக்குது. அந்த தரிசனமும் நீங்கள் பார்த்துருங்க. அப்படியே வாங்க. இது விநாயகர். அதாவது ஆக்சுவலாக முருகனை பார்க்குறது, குழந்தை வேலப்பரை நம்ம பார்க்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போகணும். இது தலை விருட்சம். வேண்டுதலுக்காக அவங்க வேண்டுதல் ஃபுல்லாக அதில் வச்சுருக்காங்க. அப்படியே இந்த சைடு என்ட்ரி ஆனோம்னா ஒரு சுற்று சுற்றிலாம், ஒரு ரவுண்டை போட்டுடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. உண்மையில குடும்பத்தோடு வந்தோம்னா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு இடங்க. சாமியை கும்பிட்ட மாதிரி ஆச்சு, மனசுக்கு நிம்மதி, ஒரு நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக சாமியை கும்பிட்டு போகிற மாதிரி ஒரு இடம் நம்ம வால்பாறை பூம்பாறை முருகன் கோயில். நாக கன்னிமார்கள் மொத்தம் ஒம்பது சப்த கன்னிகள் சொல்லுவோம்ல, ஆனால் இது சிவன் டெம்பிள். சப்த கன்னிகள் இருக்காங்க ஃப்ரண்ட்டில். அப்படியே முடிச்சுட்டு அப்படியே வந்தோம்னா இந்த சைடு ஒரு சாமி ஒன்று இருக்கும். அதையும் பார்த்துட்டு அப்படியே பின்னாடி இந்த முருகன் கோயிலுக்கு பின்னாடி வந்துடுறோம். இங்கே தான் மூலவர் இருக்கார்.
உண்மையிலே பூம்பாறை வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் மோஸ்ட்லி பூம்பாறை வர்றவங்க முருகனை பார்க்காம போக மாட்டாங்க. நீங்களும் வர்றப்ப மிஸ் பண்ணிடாதீங்க. மற்ற நாட்களில் வந்தீங்கன்னா கூட்டமே இருக்காது. நீங்கள் பாடு ஃப்ரீ தரிசனம் பண்ணி பார்த்துட்டு அழகாக முடிச்சுட்டு போயிடலாம். இப்போ நம்ம கூட்டமாக வந்தனால இங்கே பாருங்கள், நம்ம போயிட்டு வெளியே வந்துட்டோம். இன்னும் கூட்டம் அந்த நூறுரூவா டிக்கெட் கூட்டமே குறையல. அந்த கூட்டம் அது பாட்டுக்கு அது நிற்கிது. உண்மையிலே வாங்க, நல்ல ஒரு தரிசனம் பெறலாம். நன்றி உறவுகளே. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.